என் பேர் Kavitha Selvaraj, Asian gold medalist, Indian team captain. இப்போ வந்து ஒரு அவார்டியா உங்க முன்னாடி வந்து நிற்கிறேன். இது என்னோட ரொம்ப நாள் கனவு, எனக்கு ஒரு அவார்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி 4 இன்டர்நேஷனல் கோல்டு மெடல் எடுத்திருக்கேன். அப்போ அர்ஜுனா அவார்டு போடுறதுக்காக போடல நான். அதனால ரொம்ப நாள் கஷ்டப்பட்டிருக்கேன், இந்த மாதிரி அர்ஜுனா அவார்டுக்கு நம்ம போடலையே அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து வாழ்நாள் சாதனையாளர் விருது எனக்கு கிடைச்சிருக்கு, நேஷனல் அவார்டு. இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது வந்து ஸ்பெஷலான ஒரு அவார்டு. ஏன்னா வந்து இது வந்து ஒரு பிளேயரா அச்சீவ் பண்ணவங்க கண்டினியூஸா இந்த ஃபீல்ட்ல வந்து அச்சீவ் பண்ணிக்கிட்டே கோச்சராவோ இருக்கவங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த அவார்டு. இது வந்து யாருக்குமே அவ்வளோ கிடைக்காது. எல்லாருக்கும் அர்ஜுனா அவார்டு வாங்குவாங்க, துரோணாச்சாரியர் அவார்டு வாங்குவாங்க, தயான் சந்த் அவார்டு நிறைய பேருக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா ஒரு பிளேயரா இருந்து அப்புறமா கண்டினியூஸா அதே ஃபீல்ட்ல கோச்சரா இருக்கவங்களுக்கு தான் இது கிடைக்கும். அந்த அவார்டு எனக்கு கிடைச்சிருக்குன்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை வந்து இதோட விட்டுறலாம என்னோட அச்சீவ்மெண்ட் எப்படி நல்லபடியா முடிஞ்சுதோ அதே மாதிரி நிறைய பிளேயர்ஸை உருவாக்கணும், இந்த தமிழகத்துக்கு நிறைய பிளேயர்ஸ் உருவாக்கி கொடுக்கணும், இன்டர்நேஷனல் பிளேயர்ஸ் நிறைய பிளேயரை உருவாக்கணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. இது வந்து எங்க கபடிக்கு சமர்ப்பிக்கிறேன், என்னோட கடவுளுக்கு சமர்ப்பிக்கிறேன், என்னோட ஃபேமிலிக்கு சமர்ப்பிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த அவார்டு வாங்கினது. என்னால தமிழகத்துக்கு பெருமையை தேடி கொடுத்ததுனால எனக்கு ரொம்ப பெருமையாவும் சந்தோஷமாவும் இருக்கு.
இந்த இடத்துக்கு எப்படி வந்தீங்க? இந்த விருது வாங்குறது என்ன மாதிரியான பெருமை?
அதான் சரி, இந்த விருது வாங்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுல இருந்து நம்ம போய் ஒரு நேஷனல் அவார்டு ஸ்போர்ட்ஸ்ல நம்ம வாங்குறதுன்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாதான் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. அது நம்ம வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னும் போது ரொம்ப பெருமையா இது பண்றீங்க. கபடியில வந்து ரொம்ப 20 வருஷம் ஆகுது கிட்டத்தட்ட அவார்டு வாங்கி. இப்ப ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த அவார்டு நம்மளுக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாம எங்க கபடியில பாத்துட்டீங்கன்னா விமன்ல ஃபர்ஸ்ட் தயான் சந்த் அவார்டி நான் தான் அப்படின்னும் போது, அப்படின்னு நினைக்கும் போது இன்னும் பெருமையாவும் இருக்கு.
குடியரசுத் தலைவரை நேரில் மீட் பண்ணணும், அவங்க கையால் அவார்டு வாங்கணும். இந்த kabaddi போட்டியில நீங்க பட்ட கஷ்டங்கள்லாம் இந்த மாதிரி இருக்கு? ஏன் இந்த மாதிரி டஃப்பான இந்த
நான் சின்ன வயசு 13 வயசுல இருந்து kabaddi விளையாடிட்டு இருக்கேன். அப்பத்துல இருந்து பட்ட கஷ்டங்கள் எல்லாமே நிறைய கஷ்டங்கள், ஒவ்வொரு நாளும் நான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். 14 வயசுல எங்க அம்மாவை இழந்திருக்கேன். நிறைய ஃபேமிலியில நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமா என்னோட ஃபீல்டே விட்டு நான் ஒதுங்கி இருந்திருக்கேன். இந்த மாதிரி திருப்பி கம் பேக் வந்து இந்த மாதிரி எனக்கு கடவுள் கொடுத்து ஆசீர்வாதம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இந்த குடியரசுத் தலைவர்கிட்ட வந்து நான் இந்த அவார்டை வாங்கும் போது நான் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே அப்படியே மறந்து போயிருச்சு. இது என்னோட பல நாள் கனவு வந்து நிறைவேறிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அடுத்து வர பெண்களுக்கு நீங்க என்ன பண்ண விரும்புறீங்க? கபடியில
நான் வருங்கால பெண்களுக்கு நான் என்ன சொல்ல நினைக்கிறேன்னா, பெண்களால வந்து எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விளையாடும் போதே நான் சொல்லியிருக்கேன். நான் அதை நிரூபிச்சும் காட்டியிருக்கேன். அது மட்டும் இல்லாம அவ திருமணமான பெண்களும் திருப்பி வந்து நம்ம ஃபீல்டுக்குள்ள இருந்து நம்மளால சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை நிரூபிச்சு காட்டியிருக்கேன். நான் அதுவே பெரிய ஒரு எடுத்துக்காட்டா தான் இருக்கும்.
அரசுக்கு எந்த மாதிரி கோரிக்கை வைக்கிறீங்க?
விளையாட்டுத்துறை வந்து இப்ப நல்லா ஊக்குவிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் நல்லபடியா மேலும் மேலும் நல்லபடியா ஊக்குவிக்கணும், நிறைய பிளேயர்ஸ் உருவாக்கணும், அவங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் நிறைய கொடுக்கணும் அப்படின்றதான் என்னோட ஆசை. கண்டிப்பா சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.